வணக்கம் நண்பா. நன்கு திறமை படைத்த ஒரு மனிதனையும் சாதிக்க விடாமல் தடுப்பது தாழ்வு மனப்பான்மை. இது என்னால் முடியாது, என்னால் ஆகாது என்றும் எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றி அதை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் நிலையே தாழ்வு மனப்பான்மை. உங்கள் மனதிடம் கூறுங்கள், என்னால் நிச்சயம் முடியும். அந்த மந்திரம் உங்கள் மனதில் தன்னம்பிக்கை உணர்வை வளர்த்து வாழ்க்கையில் உயர்வடையச் செய்யும். எந்த ஒரு மனிதனும் தோல்வி அடையாமல் வெற்றி அடைந்ததாய் சரித்திரமே இல்லை. தோல்வியே பாடம் கற்றுத்தரும். அதுவே அனுபவம். அனுபவமே வெற்றியை தரும். மனிதன் எதை இழந்து வேண்டுமானாலும் வாழ முடியும். தன்மானத்தை இழந்து ஒரு நொடி கூட நிம்மதியாக வாழ முடியாது. தன்மானத்துடன் வாழ்வதே சுகமான வாழ்க்கை. நண்பா, பிரச்சனையை சவால் என்று கூறி பழகுங்கள். பிரச்சனை என கருதினால் பயமும் கவலையும் உங்களுக்கு வந்துவிடும். அதுவே சவால் என்று கருதினால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்குள் உருவாகத் தொடங்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற தைரியமும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவையானவை. அது இல்லாமல் எந்த ஒரு பெரிய முயற்சியிலும் ஈடுபட முடியாது. தைரியமும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொள்ளுங்கள். தோல்விகளை ஏமாற்றம் என கருதாமல் மாற்றம் என கருத வேண்டும். ஏமாற்றம் என கருதினால் உங்கள் மனதில் உள்ள தன்னம்பிக்கையை அது சிதைத்துவிடும். தோல்வியில் இருந்து பாடம் கற்று உங்களை நீங்கள் திருத்தி மாற்றிக்கொண்டால் அது உங்களை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். அந்த மாற்றமே முக்கியமான ஒன்றாகும். தடைக்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து பொறுமையாக அடுக்கி அதை படிக்கற்களாக மாற்றி மாபெரும் சிகரத்தை தொட வேண்டும். அதுவே வெற்றிக்கான மனப்பான்மை. நாள் தொடங்கும் போது உங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள், நான் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று. ஒவ்வொரு நாள் தொடக்கத்திலும் நீங்கள் அதை நினைக்கும் போது உங்களுக்கு நாள் முழுவதும் தேவையான தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் அது தந்து உங்களை வெற்றி பெறச் செய்யும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி என்பது பணமோ செல்வமோ கிடையாது. பணமும் செல்வமும் முக்கியமில்லை என்று நான் இங்கு கூறவில்லை. ஆனால் பணமும் செல்வமும் தேடும் முயற்சியில் நிகழ்காலத்தை துயரமாக மாற்றக்கூடாது. இப்போது உங்களிடம் இருப்பது இந்த நிகழ்காலம் மட்டுமே. எதிர்காலம் என்பது உங்கள் கைகளில் கிடையாது. நிகழ்காலத்தை முழுமையாக அனுபவித்து வாழ வேண்டும். தேவையான செல்வத்தை மட்டும் ஈட்டினால் போதும். தாவோயிசம் எனும் மதத்தின் மூலமும் இதுதான். தமிழில் ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று. அது ஒரு பொன்னான வரிகள். அளவாக இருந்தால் எல்லாம் நன்மையாகவே இருக்கும். வாழ்க்கையை தெளிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ வேண்டும். உனக்கு என்ன தேவை என்பது உனக்கு முதலில் தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் மனதிடம் அதை கேட்டு பாருங்கள். அதற்காக நீங்கள் என்ன முயற்சி செய்ய வேண்டும், எந்தெந்த யுக்திகளை கையாள வேண்டும் என்பதை சிந்தித்து தெளிவுடன் முயற்சியில் இறங்கினால் வெற்றி உங்கள் கைகளில்.
உனக்கு எதிரிகள் நிறைய உள்ளார்கள் என்று கவலைப்படாதே. எதிரிகள் இருந்தால்தான் உன்னுடைய முயற்சியில் உன் கவனம் அதிகமாக தொடங்கும். மேலும் ஒரு போட்டி உணர்வு உண்டாகும். போட்டிதான் இருக்க வேண்டும், பொறாமை இருக்கக்கூடாது. பொறாமை என்பது உங்களை நீங்களே அழித்து கொள்ளும் முயற்சி. அதை என்றும் நீங்கள் செய்யக்கூடாது. போட்டி மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு பெரிய விஷயம் செய்ய வேண்டும் என்றால் அனுபவம் இருந்தால்தான் செய்ய முடியும் என்பது எல்லா இடத்திலும் பொருந்தாது. முதலில் ஒரு விஷயத்தை தொடங்கியும் அதில் சாதிக்க முடியும். அது ஒவ்வொருவருடைய தன்னம்பிக்கையை பொறுத்தது. விடாமுயற்சி அதற்கு துணை நின்று வெற்றியை தரும். உன்னை இந்த உலகத்தில் ஒருவரும் நம்பவில்லை என்றாலும் நீ உன்னை நம்ப வேண்டும். அதுவே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை உடைய மனிதனை வீழ்த்துவது மிகவும் கடினம். அவன் வெற்றியை எவராலும் தடுக்க முடியாது. மனதில் உறுதியோடு உன்னை நீயே செதுக்கத் தொடங்கு. அது உன்னை வெறும் கல்லிலிருந்து சிற்பமாக மாற்றும். அனைவரும் வணங்கும் அளவிற்கு உன் மதிப்பை அதிகரிக்கும். வெற்றியை நோக்கி நீ செய்யும் முயற்சியில் நீ தோல்வியடைந்தாலும் அது வீணாக கருதப்படாது. அதை பயிற்சியாகவே பார்க்க வேண்டும். எடிசன் பல்பை கண்டுபிடித்த போது 1000 முறை முயற்சி செய்துதான் 1001வது முறை பல்பை கண்டுபிடித்தார். அவரிடம் நீங்கள் 1000 முறை தோல்வியடைந்தீர் என்று கூறப்பட்ட போது, இல்லை, நான் 1000 முறை ஒரு பல்பை எப்படி செய்யக்கூடாது என்பதை கண்டுபிடித்தேன், 1001வது முறை பல்பை சரியாக கண்டுபிடித்தேன் என்று கூறினார். அவர் 1000 முறை தோல்வியடைந்ததை பயிற்சியாகவே கருதினார். வாழ்க்கை எனும் ஏணியில் ஏறுவதற்கு நீ எவரையும் நம்பி இருக்கக்கூடாது. உன்னைத்தான் நம்ப வேண்டும். வீழ்ந்தால் உடனே எழுந்து ஏறும் முயற்சியில் மீண்டும் தொடங்க வேண்டும். எவரும் உனக்காக உதவி செய்யவோ தூக்கிவிடவோ எல்லா சமயங்களிலும் வரப்போவதில்லை. நீயே உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும். அதற்கு உங்களுக்கு தேவை தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும். அதை வளர்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.